உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மார்கழி மாத சனிக்கிழமையில் இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், உங்கள் கஷ்டங்கள் துளி துளியாய் கரைந்து போகும். எந்த பொருளை இந்த நாள்ல நம்ம தானம் செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது ஆண்டாள். அதோடு பாத்தீங்க அப்படின்னா கோவில்கள்ல பஜனை பாடுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நினைவுக்கு வரும். அதே நேரத்துல இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஒரு சில நாட்கள்ல நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது இன்னுமே நிறைய பலன்களை, இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தை பொதுவா பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பீடை அப்படின்னாலே கஷ்டம் அந்த இதுதானே இருக்கும் அப்படின்னு ஒரு நெகட்டிவான தாட் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா உண்மையில இந்த மார்கழி அப்படின்றது பீடு உடைகிற மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மார்கழி மாதம் முழுவதுமே சனிக்கிழமைகள்ல நம்ம வந்து இந்த ஒரு பொருளை வந்து தானமாக கொடுக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். தானங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவா நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே யாருக்கு தேவை வந்து அதிகமாக இருக்கோ, யாரு ரொம்ப வந்து நீங்க கொடுக்குற பொருளுக்கு தகுதி உடையவர்களாக இருப்பாங்களோ அவங்களுக்கு அதை வந்து கொடுக்கணும். இயலாதவங்களுக்கு கொடுக்கும் போது அதனுடைய பலன் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு வந்து கொடுக்கும். அவங்க அதை வாங்கிட்டு மனம் வந்து அவங்களுக்கு மகிழும் பொழுது, அந்த மனம் மகிழ்ந்து அவங்க வாழ்த்துக்கள் கொடுக்கும் போது அவங்களுடைய வாழ்த்துக்கள் மட்டும் இல்லைங்க, கடவுளும் நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்டது இந்த தானத்தால நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம சாஸ்திரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிழமையில என்னென்ன பொருளை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு சில வரையறை வகுத்து வச்சிருக்காங்க. அதன்படி சனிக்கிழமையில நீங்க தானம் செய்ய வேண்டியது எண்ணெய். சோ எண்ணெய் தானமாக செய்தோம் அப்படின்னா நீண்ட ஆரோக்கியமான ஆயுள் அப்படின்றது கிடைக்கும். அப்போ இந்த சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவானுக்கு உரியது. அப்போ நல்லெண்ணெயோட எள்ளையும் எடுத்துட்டு சனீஸ்வரனை நிறைய பேர் வழிபடுவாங்க. இந்த கிழமைகள்ல நீங்க அந்த வழிபாடோடு சேர்த்து அந்த நல்லெண்ணையும் மறக்காம தானம் செய்துட்டு வாங்க. ஒரு 3 மாசம் தொடர்ந்து நீங்க செய்யும் போது உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு துன்பங்கள் எல்லாமே துளி துளியாய் கரைந்து போகும்.
அதோடு பாத்தீங்க அப்படின்னா நீங்க பகல் வேளையில தானம் கொடுங்க. ஏன்னா இதனால கொடுக்கறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி புண்ணியம் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே வந்து சேரும். அதுவும் இந்த நாள்ல இந்த சூரியனுடைய கதிர்கள் பூமியில படும்போது அந்த நேரத்துல நீங்க தானம் செய்தீங்க அப்படின்னா உங்க தரித்திரம் எல்லாமே விலகி சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.